உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். அதுவும் இல்லாமல் தமிழகத்தைச் சேர்ந்த நிர்மலா சீதாராமன், எல் முருகன், ஜெய்சங்கர் அமைச்சராக பதவியேற்றிருக்காங்க. அவங்களுக்கு என்ன இலாக்கான்னு ஒன்று ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சரியாக தெரியவில்லை. இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, வழக்கம் போல் நிர்மலா அம்மையாருக்கு வந்து ஃபினான்ஸும், ஜெய்சங்கர் அவர்களுக்கு வெளித்துறையும், எல் முருகனுக்கு ஐடி ஐடி இணையமைச்சர் அல்லது மீன்வளத்துறை ஒரு இணையமைச்சராக வந்து பதவியேற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றாரு. அதுவும் இல்லாமல் நம்ம நம்ம அமித்ஷா அவர்களும் அமைச்சராக பதவியேற்று கொண்டார். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூணு அமைச்சர்கள், ஐம்பத்தி மூணு பேர் அமைச்சரவை இடங்கள், கூட்டணிக்கு ஒரு இருபத்தி மூணு பன்னெண்டு ஒதுக்கியிருக்கிறதாகவும் தகவல் வருது. யார் யாருக்கு என்னென்ன இலாக்கான்றது தெரியல. ஆனால் இவர்களெல்லாம் அமைச்சர்கள், இவர்களுக்கு உண்டான இலாக்காக்கள் என்னன்றதை நம்ம விரைவில் தான் நம்ம பார்த்து ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறு உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.